ఆ ఆ ఆ పాడ గాన రా తిట్టే తిట్టేగా నీ మొర్తి

Yeah! అన్నయ్య అన్నయ్య చూస్తా ఉంటే ఎందుకు ఎందుకు સુપર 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 મીકુ માકો બટન દેને એ પેર પાપન દેરે બરો બરો માતા થારી ને માતા ને પેન લે લે કર இல்லை மா <ISTukungs> <hissane> ஒரேன் மாமையா ஒரே தீசினா இப்படி ஒரே மாமையா செப்போயா அதே இது கூட வரேன் கோ இது இது கூட வரே பாப்பா 2 மட்டும் தனியா அவிட்ட அப்படியே சாவ சாவோ சாவ இல்ல நேனா வா இது வரே கோ அது வரே ஒரு திசைனம் புட்கே நேனா இப்ப மாமாய் చెప్పు இது வரே இது வரே நீம்மா இது வரே பாresse வா சப்பட்ல சாவா ஏ கால்ல கால் வரது புட்கோ பீட்டதே மா <laughs> <laughs> మామాయ <laughs> మాత్ర <laughs> ஒரான <laughs> <laughs> இதுவரை இதுவரை நின் பிதலவாமய்யா ஆறி பே பேர் செப்போம் எல்லாம் அன்னைக்கு அடிப்பா